வேலை கிடைக்கவில்லை என்று சோர்ந்திருப்பதை விட கிடைத்த வேலையை சிறப்பாக செய்தால் அந்த கடவுள் மட்டுமல்ல, காலமும் கை கொடுக்கும். பதினைந்து வயது சிறுவன் குடும்பத்தின் வறுமை காரணமாக பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டான். ஒவ்வொரு இடமாக வேலை தேடியும் எங்கும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. நடந்து சோர்ந்து போன அவன் அங்கிருந்த ஒரு நாடக கம்பெனியின் வாசலில் அப்படியே அமர்ந்து போனான். நாடக கம்பெனிக்கு அந்த ஊரில் உள்ள பெரிய மனிதர்கள் குதிரை வண்டியில் வந்து செல்வது வழக்கம். அங்கு நிறுத்தப்படுகின்ற குதிரை வண்டியும் அடிக்கடி காணாமல் போவதும் வழக்கம். ஒரு குதிரை வண்டியில் வந்த ஒரு பெரிய மனிதர் அந்த சிறுவனை பார்த்து, நான் உள்ளே சென்று நாடகத்தை பார்த்துவிட்டு வருகிறேன். நான் வருகின்ற வரையில் என்னுடைய குதிரை வண்டியை நீ பத்திரமாக பார்த்துக்கொள், உனக்கு பணம் தருகிறேன் என்று கூறிவிட்டு அந்த பெரிய மனிதர் உள்ளே சென்றார். சற்று நேரம் கழித்து வெளியே வந்து பார்த்த அந்த பெரிய மனிதருக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. தன்னுடைய வண்டிதானா என்று ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அந்த வண்டி சுத்தம் செய்யப்பட்டு துடைக்கப்பட்டிருந்தது. இதை கண்ட அந்த பெரிய மனிதர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து அந்த சிறுவனுக்கு தான் நினைத்ததை விட அதிகமான அளவிற்கு பணம் கொடுத்து சென்றார். பணத்தை பெற்றுக்கொண்ட அந்த சிறுவன், இதுவும் நல்ல வேலையாக உள்ளதே என்று நினைத்து தினமும் காலையில் அந்த நாடக கம்பெனியின் வாசலில் வந்து அமர்ந்து அங்கு வரக்கூடிய பெரிய மனிதர்களின் குதிரை வண்டிகளை பாதுகாத்து வந்தான். இதன் மூலம் நிறைய வருமானம் அந்த சிறுவனுக்கு வர ஆரம்பித்தது. நாள்தோறும் நாடக கம்பெனியின் வாசலில் அமர்ந்தபடி அந்த சிறுவன் உள்ளே நடைபெறக்கூடிய நாடக வசனங்களை அனைத்தையும் காதில் வாங்கி கொண்டிருந்தான். தன்னுடைய வீட்டில் தனியாக இருக்கும்போதும் அந்த நாடக வசனங்களை பேசி பார்ப்பது அவனுக்கு வழக்கமாயிற்று. ஒரு நாள் அந்த நாடக கம்பெனியில் மாலை வேளையில் ஒரு நாடகம் தொடங்க இருந்தது. அப்பொழுது ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டிய ஒருவர் வரவில்லை என்று அந்த மேனேஜர் இங்கும் அங்கும் உலாவிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த அந்த சிறுவன் தான் அந்த பாத்திரத்தில் நடிப்பதாக கூறி, எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டான். உன்னால் எப்படி நடிக்க முடியும் என்று அந்த மேனேஜர் கேட்டார். நான் இந்த நாடக கம்பெனியின் வாசலில்தான் நான் தினமும் அமர்ந்திருப்பேன். உள்ளே நடைபெறக்கூடிய நாடகத்தின் வசனங்களை அனைத்தையும் நான் மனப்பாடம் செய்து கொண்டேன். நான் உங்களிடம் பேசி காட்டுகிறேன் என்று ஒரு சில வசனங்களை அந்த சிறுவன் பேசி காட்டினான். அந்த மேனேஜர் வேறு வழி இல்லாமல் அரை மனதோடு இந்த சிறுவனை அந்த நாடகத்தில் நடிக்க சம்மதித்தார். அந்த மேனேஜரின் எதிர்பார்ப்பை விட பல மடங்கு அதிகமாக தன்னுடைய நடிப்பு திறமையை அந்த சிறுவன் வெளிப்படுத்தினான். இதன் காரணமாக அதன் பின்னர் நடைபெற்ற பல்வேறு நாடகங்களில் அந்த சிறுவனுக்கு பல்வேறு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன.
ஒரு நாள் திடீரென அந்த ஊரில் கொள்ளை நோய் ஒன்று பரவ ஆரம்பித்தது. அதன் காரணமாக அந்த ஊர் மக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளில் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டனர். நாடக கம்பெனிகள் மூடப்பட்டன. சுமார் இரண்டு ஆண்டுகள் அந்த கொள்ளை நோய் அந்த மக்களை வாட்டி வதைத்தது. அந்த இரண்டு ஆண்டுகளும் அந்த சிறுவன் தன்னுடைய வீட்டில் ஓய்வு நேரங்களில் பல்வேறு நாடகங்களை எழுத ஆரம்பித்தான். பல்வேறு நாடக வசனங்களை மனப்பாடம் செய்து கொண்டான். இரண்டு ஆண்டுகள் நிறைவில் கொள்ளை நோயின் தாக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. நாடக கம்பெனிகள் திறக்கப்பட்டன. அந்த சிறுவன் அந்த இரண்டு ஆண்டுகள் எழுதி வைத்திருந்த நாடகங்கள் அனைத்தையும் ஒன்றாக திரட்டி ஒரு புத்தகமாக வெளியிட்டான். அந்த புத்தகத்தில் இடம்பெற்ற நாடகங்களும் வசனங்களும் உலக புகழ் பெற ஆரம்பித்தன. பின்னாளில் அந்த சிறுவன்தான் நாடக மேதை, தத்துவ மேதை என்று உலக மக்களால் புகழ்ந்து பேசக்கூடிய ஷேக்ஸ்பியர் ஆனார்.